அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சின்னதாக ஒரு இஃப்தியார் காம்போ ரெசிபி தான். வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். இது பெங்களூர் பூரி. பெங்களூரில் இப்படி தான் சுடுவாங்க பூரி. ஒரு பெரிய பூரி இட்டு அதில் ஒரு நாலு பங்காக கட் பண்ணி சுடுவாங்க. இது உருளைக்கிழங்கு மசாலா, இது கஞ்சி, இது கொத்தமல்லி சட்னி, இது பணியாரம், இது காரசட்னி. வாங்க இது எப்படி சொல்ல பார்க்கலாம். ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப்பு ரவா சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரவை கொஞ்சமாக சேர்த்தா போதும். மைதா மாவும் அரிசி மாவும் ஒரே அளவாக இருக்கும். இதை நல்லா நம்ம கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சு வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் காய்கறிலாம் சேர்க்க போகிறோம். அப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. ஒரு மூடி பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சமாக செவந்தால் போதும். இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இப்போ காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். முதல்ல பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி துருவல், ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன். ரெண்டு கொடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சிவப்பு கலரு, அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பணியாரமும் பூரி தான் சுட்டேன். மீதி எல்லாமே நான் மத்தியானம் பண்ணிட்டேன். ஏன்னா அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது, அதனால் நான் நேரம் ஆகிடும்னு சொல்லி மத்தியானமே எடுத்துட்டேன். இந்த ரெண்டு மட்டும்தான் நான் வீடியோ பிடிச்சிருக்கேன். நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு கலக்க கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே சூட்டோடையே நம்ம மாவில் கலந்துக்க போகிறோம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பணியாரம். விட்டாச்சு. இப்போ இது சூடாக இருக்கும், அதனால் ஒரு கரண்டி வச்சு முதல்ல கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த ரவையெல்லாம் ஊறி கெட்டியாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு இட்லி மாவு பதத்துக்கு, அதாவது பணியாரம் போடுற அளவுக்கு நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு கூட அப்பயே நம்ம பார்த்துக்கலாம்.
இப்போ ஒரு கட்டில் அரை கட்டு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயமும் கொத்தமல்லியும் வதக்கலை, பச்சையாகவே போட்டிருக்கேன். அது பச்சையாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். வதக்கிட்டால் சுருங்கி கலர் மாறிடும். இந்த வெங்காயம் கூட வதங்கிட்டால் மெத்து மெத்துன்னு ஆயிரும். இப்போ இந்த மாதிரி போடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். வாயில் கடி கடும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்படி போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ நல்லா நம்ம கையை வச்சு கலந்து விட்டுக்கலாம். இந்த பதத்துக்கு கலந்தால் போதும். இப்போ ஒரு பணியார சட்டி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா காஞ்சிருக்கு. இப்போ ஸ்பூனால் எடுத்து நம்ம இந்த குழிங்களெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு ஒரு மூணு நிமிஷம் பொறுத்து இதை திருப்பி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். சீக்கிரமே வெந்துடும். பாருங்கள், இதே மாதிரி நம்ம எடுத்துடலாம். அருமையாக வந்திருக்குது. நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ குண்டு குண்டாக குண்டு குண்டாக அழகாக இருக்குது. டேஸ்ட்டாகவும் இருந்தது. மறுபடியும் போட்டு காட்டுறேன். எடுத்துடலாம். எல்லா பணியாரமும் சுட்டு முடித்தாச்சு. வாங்க இப்போ பூரி போட்டுக்கலாம். மாவெல்லாம் நான் கலந்து வச்சுட்டேன் மத்தியானமே. இந்த மாதிரி திரட்டிட்டு இது கத்தியில் நாலு துண்டாக கட் பண்ணிக்கலாம். இதுதான் பெங்களூரில் போடுற பூரி. ரவுண்டாக எந்த வீட்லேயுமே பூரி போட மாட்டாங்க. அங்கே எல்லார் வீட்லேயும் இப்படி தான் போடுவாங்க. சில வீட்டில் சின்னதாக போடுவாங்க, சில வீட்டில் பெருசு பெருசாக போடுவாங்க. இதை நான் சின்னதாகவே தான் போட்டிருக்கேன். ஏன்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றது, அதுக்காக நான் சின்னதாக தான் போட்டிருக்கேன். பெருசாக கூட போட்டுக்கலாம். எல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதையும் பொரித்து எடுத்துடலாம். இந்த பூரிக்கு நம்ம திருப்ப வேண்டாம், அதுவாகவே திரும்பிடும். சீக்கிரமே இதுவும் ஆயிரும். அவ்வளோதான். எல்லா பூரியும் போட்டு எடுத்தாச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பூரி, உருளைக்கிழங்கு மசாலா, கஞ்சி, கொத்தமல்லி சட்னி, பணியாரம், காரசட்னி.